காஞ்சிபுரம் அங்காளம்மன் ஆலயத்தில் ஐயப்ப பூஜை விமர்சையாக நடைபெற்றது. பெரிய காஞ்சிபுரம் அங்காளம்மன் கோவில் தெருவில் அமைந்துள்ள அங்காளம்மன் ஆலயத்தில் ஐயப்ப பூஜை விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஐயப்பனுக்கு வண்ண வாசனை மலர்களால் மின் விளக்குகளால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தி பாடல்கள் பாடப்பட்டு தீபாராதனைகள் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறு பழங்கள் மற்றும் காய்கறிகள், அம்மி ஆட்டுஉரல் உள்ளிட்டவைகள் தொங்கவிடப்பட்டு அம்மன் அருளால் அதிசயங்களுடன் பக்தி பரவசத்துடன் ஐயப்பன் பூஜை நடைபெற்றது.
ஒன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. இரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. கண்ணன் மைந்தனே சரணம் பொன்னையப்பா. நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. நாதனம் பாதா சரணம் பொன்னையப்பா. ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சரணம் பொன்னையப்பா. 17ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா.
பக்தர்களை காப்பவனே சரணம் பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா.
படி 18 சரணம் பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா.
மணிமலை வாசா சரணம் பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா.
ஜோதி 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 ஜோதியே. ஐயப்ப ஜோதியே. ஆனந்த ஜோதியே. அற்புத ஜோதியே. காந்தமலை ஜோதியே. அங்காளம்மன் ஜோதியே.